ஓம் கம் கணபதியே நமக. தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வரக்கூடிய காலம் நல்ல காலமாக தாங்க இருக்கு. ஏன்னா கடந்து வந்தது கஷ்டமான காலம்தான். செத்து பொழைச்சன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு உரியவங்களே நீங்கள் தான். இதில் நிறைய பாதிப்புகளை அனுபவித்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வாழ்க்கையின் எதெல்லாம் நடக்கக்கூடாது, எதையெல்லாம் சந்திக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் இதெல்லாம் எனக்கு நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட அத்தனை கஷ்டத்தையும் அத்தனை கவலையும் பட்டுட்டீங்க. ஆறுதல் சொல்ல ஆள் கிடையாது. அவ்வளோ உறவுகளோட இருந்திருப்பீங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட இது நடந்திருக்கலாம். அவ்வளோ உறவுகள் உங்களுடன் இருந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற பணம், பொருள், புகழுக்காகவே கூட ஒட்டிக்கிட்டு இருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த பத்து ஆண்டு காலத்தில் நீங்கள் பட்ட பாடு இருக்கே, யாருக்கிட்ட கூட வந்திருக்க மாட்டாங்க. ஆறுதல் என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு ஆறுதல் இருக்காது. நீங்களா போய் சொன்னாலும் அவங்க உங்களை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. இதெல்லாமே உங்களுக்கு தீராத வலி. ஆனால் ஞானிகள் போல் இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தாலும் தனுசு ராசிக்காரர்கள். உண்மையிலே அவங்களுக்கு அவ்வளோ அறிவு திறமை அதிகங்க. எல்லாத்தையும் முற்றும் உணர்ந்த ஞானிகளாக இருப்பாங்க அவங்க. ஆனால் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் சில விஷயங்களை மட்டும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போக்குக்கு செஞ்சதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறது. இல்லைன்னா இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் கிடையாதுங்க. இவங்களால முடியாதுன்ற வார்த்தையே இருக்காது. அவ்வளோ சுறுசுறுப்பானவங்க, அவ்வளோ வேலை செய்யறவங்க, அவ்வளோ புத்திசாலியாக தான் இருந்தாங்க. இப்படி இருந்தும் இன்னும் கஷ்டத்திலே தான் இருந்துட்டு இருக்கீங்க. காரணம், உங்களுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கோ இல்லை உங்களுக்கு நல்லது கெட்டது சொல்றதுக்கோ ஆட்கள் கிடையாது. உங்க கூட இருந்தவங்கெல்லாம் உங்களை வந்து அவங்க தேவைக்காக மட்டுமே உங்களுடன் இருந்தவங்க தாங்க. இல்லைன்னா இந்த கஷ்டம் நிச்சயமா உங்களுக்கு கிடையாதுங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வரணும்னு அவசியமே கிடையாது. கடவுளோட அனுகிரகம் பெற்றவர்கள் தான் இவங்க. தனுசு ராசிக்காரர்களை கடவுளுக்கு பிடித்தவர். ஏன்னா சிவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரர்களை சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவர்களே இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கடவுள் கைவிட்டுட்டாரான்றீங்களா? கை விடலைங்க, கைவிடவே மாட்டார். இப்ப நடந்தது அவங்களோட இயலாமை, அவங்களோட சூழ்ச்சி, மற்றவங்க சூழ்ச்சி வலையில இவங்க வந்து விழுந்தது. இவங்களை ஆசை காமிச்சு நிறைய ஆசைப்பட்டுட்டாங்க. இவங்க முற்றும் துறந்த முனிவர் போல செயல்பட்டாலும் சில இடங்களில் ஆசைப்பட்டதோட விளைவு தான் இன்னைக்கு கஷ்டப்படுறது. நிறைய சொல்லியிருப்பாங்க, அதை செய்தா இதை பண்ணிடலாம், இதை செஞ்சா அதை பண்ணிடலாம், என்னால் எல்லாம் முடியும்னு உங்களை வந்து உசுப்பேத்தி விட்டு இன்னைக்கு இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. இது கடவுளாலேயோ கிரகத்தாலேயோ எதுவுமே நடக்கலைங்க. சொல்லப்போனால் இது உங்களால் கூட நடக்கலை. கூட உட்காந்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, உங்க கூட நல்லது செய்யறன்ட்டு, அவங்களால மட்டும்தாங்க இது நடந்திருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் தங்கம் போன்றவர்கள், தூய்மையானவர்கள், கலப்படம் இல்லாத தங்கம். அதனால தாங்க எல்லாரும் உடச்சி போட்டு போயிட்டாங்க. இதே அவங்களுக்குள்ள ஒரு கெட்டது இருந்திருந்தா கிட்ட யாரும் போயிருக்க மாட்டாங்க. அப்படி எந்த வித கெட்டதும் தெரியாது. மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கணுன்ற எண்ணம் இல்லாத ஒரு மனசு, தங்க மனசு. அதனாலதான் எல்லாரும் இவங்களை உரசி பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கான காலம் இப்பொழுது நல்ல காலமா இருக்குதுங்க. இவங்களை கடவுள் என்னைக்கு கைவிட மாட்டார். கடவுளோட அனுகிரகம் இருக்குது. இல்லைன்னா இவங்கெல்லாம் வாழறதுக்கு அருக அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. வாழறதுக்கான இடமே இல்லாம பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இவங்கெல்லாம் வாழவே கூடாதுன்னு கூட இருந்தவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னே தெரியலங்க. தகுதியே இல்லாத இவர்கள் வாழும் பொழுது தங்கமான குணமுடைய தனுசு ராசிக்காரர் வாழக்கூடாதா என்ன? தனுசு ராசிக்காரர்கள் தாங்க இந்த உலகத்திலேயே சிறப்பானவர்கள். மற்றவங்க கஷ்டத்தை தலையில தூக்கி போட்டுக்கிட்டு மற்றவங்க கஷ்டத்துக்காகவே இன்னைக்கு அவங்க பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அவமானங்கள் தெரியுங்களா வாழ்க்கையில? அவங்க ரத்த கண்ணீர் தாங்க. அவங்க நினைச்சு பார்த்தாங்கன்னா அவங்க கண்ணுல இருந்து ரத்தமே வரணும், அவ்வளோ கஷ்டம். ஆனா அதையும் தாண்டி அவங்க ஜெயிக்கிறதுக்கான காலம் இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கான காலம், தனுசு ராசிக்காரர்களுக்கான காலம். அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில ஜெயிச்சிடலாங்க. எத்தனை பேர் உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நிமிர்ந்து மட்டும் நின்றுடுங்க. நீங்க எதுவுமே பண்ண வேணாம். அவங்கள சண்டை போட வேணாம், அடிக்க வேணாம், கோவப்படுத்த வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நீங்க வெற்றி அடைஞ்சிட்டு தைரியமா துணிச்சலா வெற்றியோடு நில்லுங்க. பொருளாதாரத்துல முன்னேறி நில்லுங்க. அவங்களாம் காணாம போயிடுவாங்க, இல்ல உங்க காலில் வந்து விழுவாங்க. அன்னைக்கு பாத்துக்கோங்க, அன்னைக்கு முடிவு பண்ணுங்க இவங்களை என்ன செய்யலான்ட்டு. அது வரைக்கும் எதுவுமே செய்யாதீங்க. போனா போதுன்னு விடாதீங்க, சண்டைக்கும் போகாதீங்க. அன்னைக்கு முடிவு பண்ணுங்க, இவங்களை விட்டுடலாமா இல்லை இவங்க கிட்ட சண்டைக்கு போகலாமான்ட்டு. ஆனா இப்ப உங்களை மட்டும்தான் நீங்க நினைக்கணும். உங்களை மட்டும் நினைச்சா தனுசுக்கார ராசிக்காரர்கள் வாழ்ந்துடலாம். ஏன்னா பட்டுட்டீங்க, அவ்வளோ பாடுபட்டுட்டீங்கல்ல, இனி யாரையும் நினைக்க மாட்டீங்க, நிச்சயமா நினைக்க மாட்டீங்க. அப்படியே நினைச்சாலும் உங்களை தாண்டி மற்றவங்களை நினைக்க உங்க மனசு வராது. வலிகள் அவ்வளவு வலிகள், பைத்தியம் முடிச்சிருக்கும். மண்டையில அப்படியே என்னடா செய்ய போறோன்னு அழுதுருப்பீங்க. அது பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்குமான பலன் தான் இது. உங்ககிட்டயே ஆதாயம் பார்த்துட்டு உங்களையே அலட்சியப்படுத்திட்டு உங்க கூடயே எல்லாத்தையும் கூட இருந்துட்டு கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நீங்க வந்து க ஆரம்பத்துல பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து கடைசியில இருக்கிற வரைக்கும், அந்த பிரச்சனையில ஃபுல்லா முழுகிற வரைக்கும் கூட இருந்துட்டு கைட்டி விட்டுட்டு போனவங்களாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. அவங்கள எந்த காலத்துலையும் ஏத்துக்காதீங்க. அன்றைய தினம் உங்களுடன் இல்லாதவர்களை என்றைய தினமும் ஏத்துக்காதீங்க. அவங்கெல்லாம் உறவுகளே கிடையாதுங்க. நமக்கான கர்மான்னு நினைங்க அவங்களாம், நமக்கான வினைகள் அதெல்லாம் விட்டு விலகி தான் வரணும். அதுக்கு கடவுளோட அனுகிரகம் நிச்சயமா உங்களுக்கு இருக்குதுங்க. அவங்க முன்னாடி வாழ்ந்துடணும், நீங்க வாழ்ந்துதான் காட்டணும். ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. இப்ப வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமா இருக்குது. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா தனுசு ராசிக்கு? தனுசு ராசிக்கு கிரகத்துல வந்து சூரியன் நட்பா இருக்காங்க. இது உங்களுக்கு அமோகமான வெற்றி தானே. சூரியன் உங்களுக்கு அஸ்தமனமா இருந்துச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. சூரியனே உங்களுக்கு பகையா இருந்தார், அதனாலதான் மத்தவங்க எல்லாம் உள்ள பூந்துட்டாங்க. ஆனா இப்ப எப்படி பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழ மாறி இருக்கு. சூரியன் உங்களுக்கு நட்பா இருக்காரு, நல்ல செயல்பாட்டுல இருக்கிறதுக்கு வந்து உங்க ராசியில உட்கார்ந்துருக்காரு. பேரு புகழ் கிடைக்குங்க. பட்ட கஷ்டத்துக்கு இனி மாற்றம் ஏற்படும், தெளிவு கிடைக்கும், செல்வம் பெருகும். ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையோட இருக்காங்க, எப்படி செல்வம் பெருகுன்றீங்களா? பெருகுங்க. உங்களுக்காக ஒருத்தவங்க இருக்காங்கன்னு நினைங்க, நிச்சயமா அவங்க உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடவுள் உங்க பக்கத்துல இருக்கார்.
பெயர், புகழ், செல்வம், செழிப்பு எல்லாம் கிடைக்கும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். சொந்த உழைப்பால மட்டுமே முன்னேறுவீங்க. சொந்தமா உழைச்சாலே போதுங்க. உங்க உழைப்பை மட்டும் நம்புங்க, உங்களை மட்டும் நம்புங்க. நீங்க யாருன்றது இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க. இருந்தாலும் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. சில சமயம் உங்கள் மனசு வந்து வேற விதமாலாம் யோசிக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு நல்லது பண்ணணும், இவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு இன்னமும் யோசிக்கும். வேண்டாங்க, இப்போதைக்கு கொஞ்சம் உங்களை மட்டும் கெட்டியமா நிறுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தனக்கு மிஞ்சி தான் தான தர்மன்றதை முடிவுக்கு வாங்க. அதை முடிவு பண்ணிட்டாலே நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் சுயநலத்தோடு இருந்துதாங்க ஆகணும். தங்கமாகவே இருந்தாலும் கொஞ்சம் செம்பு கலந்தாதானே டிசைன் டிசைனாக தங்கத்தில் நம்ம வந்து நகை பண்ணலாம். அதை போல தனுசு ராசிக்காரர்கள் தங்கமாகவே இருந்தாலும் சிறிது சுயநலத்தோடு தான் இருந்து ஆகணும். பொது நலம் போதும். பொதுவாக இருந்தாலும் குடும்பம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. உங்களுக்கான ஒரு குடும்பம் இருக்கும் பொழுது நீங்கள் பொது நலமாக இருக்கிறன்னு பொழுது குடும்பம் பாதிக்கப்படுது, குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால கொஞ்சம் சுயநலத்தோட செயல்பாடு பண்ணுங்க. உங்களை நீங்கள் நினைங்க, அப்பதான் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. கடன் அடைய வாய்ப்பு இருக்குங்க. இவ்வளோ நாளாக கடனை வச்சுக்கிட்டு தவிச்சிங்கல்ல, தலைக்கு மேலே கடன் எப்படா கொடுக்கறது, எங்கேயாவது ஓடி போயிடலாமா இல்லை செத்து போயிடலாமான்னு கூட யோசிப்பீங்க. நிச்சயமா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. மரணம்லாம் இனி உங்களை தொடவே தொடாது. உங்களுக்கு ஆயுள் நல்லா இருக்குது. அதனால அந்த எண்ணத்துக்கெல்லாம் போகக்கூடாது. வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுடுச்சு, நிம்மதியா இருங்க. எந்த வித தீய எண்ணத்துக்கு மட்டும் போகக்கூடாது. என்ன பெரிய கஷ்டம்னு மட்டும் யோசிங்க. இதெல்லாம் ஒரு கஷ்டமா, என்னால் இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு நினைங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்க தாங்க உதாரணமா வருவீங்க நிச்சயமா. சிறிது சிறிதா கடன் அடைச்சிருவீங்க, கடன்ல இருந்து வெளியே வந்துருவீங்க, மேற்கொண்டு கடன் ஆகாம இருப்பீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சந்திரன் நட்பா இருக்குதுங்க. சந்திரன் நட்பா இருந்தா இனி மனசு தெளிவு கிடைச்சிரும். பைத்தியம் பிடிச்சா போல இருந்திருப்பீங்க. மனசு அப்படியே கண்ணை மூடனாலே பயம், கண்ணை திறந்தா பயம், நடந்தா பயம், உட்காந்தா பயம், சாப்பிட்டா பயம்னு பயத்திலேயே இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையில தெளிவு ஏற்படுங்க. மனசுக்குள்ள இருந்த குழப்பம் நீங்கும். மற்றவங்க கொடுத்த வழிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்குதுங்க. சந்திரன் உங்களுக்கு நட்பு கிரகமா வராருங்க. நல்ல ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்த போறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதனும் நட்பா இருக்காருங்க. அறிவு தெளிவு பெறும். ஞானிகளை போலத்தான் இருப்பீங்க. இருந்தாலும் சில சமயம் உங்களுக்கே தெரியாம நடந்த தவறு அறியாமையால வந்தது. இப்ப எல்லாமே சரியாயிடுங்க. சிந்திச்சு செயல்படுவீங்க. வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. போதிய அளவு ஞானம் கிடைச்சிரும். அப்போ உங்களுக்கு மாற்றத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கீங்கன்னு நீங்க அர்த்தம். அப்போ வெற்றி பெறுவதற்கு வழிவகையை தேட போறீங்கன்னு அர்த்தம். நிச்சயமா உங்களுக்கு புதனாலையும் நிறைய நட்பு பலன் கிடைக்க போகுதுங்க. நல்ல பலன் கிடைக்க போகுது. புதனும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லதை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டார். நீங்களும் ரெடி ஆயிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நட்பா வராருங்க. இது இன்னும் அமோகமா இருக்குதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனை குரு தான். உங்கள் ராசிநாதன் குரு நல்ல இடத்துல வர்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு, சனி, ராகு, கேது இது நாலுமே சரியில்லாம இருந்தது இந்த பத்து ஆண்டு காலமா. அதனால வந்த பிரச்சனைகள் தான் நிறைய. ஆனா இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே சரியான அமைப்புல வருதுங்க. இப்ப இப்ப கடந்து வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனை கொடுக்கறதா இருக்குதுங்க. குரு உங்களுக்கு நட்பா வர்றாரு. இதை விட என்ன வேணும்? திருமணம் ஆகாதவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரன் தள்ளி போயிட்டு இருக்கும். இப்ப நிச்சயமா திருமண யோகம் உண்டாகுங்க. நல்ல ஒரு கணவன் மனைவியா அமைவதற்கு வாய்ப்புகளை ஆண்டவன் அள்ளி கொடுக்குறான். நல்ல வரன் கிடைக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றம் ஏற்படும். தொழில இருந்த பிரச்சனைகள் தன்னால தீந்துரும். இது வரைக்கும் தேவையே இல்லாம உங்களை எதிரியாவே பார்த்துட்டு இருப்பாங்க. எதுக்கு நம்மளை இப்படி பாக்குறாங்கன்னு கூட உங்களுக்கு புரியாது. அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் உங்க கூட பழக ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லதுதான். குருவால நல்ல நட்பு கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய நட்புகள் வந்து உங்க கூட பேச ஆரம்பிப்பாங்க, பழக ஆரம்பிப்பாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன்னா நீங்க எல்லாத்தையும் வெள்ளையா எடுத்துக்கிட்டு வெள்ளந்தியா போயிட்டு எல்லாத்துலயும் வீணா போறவங்க நீங்க தான். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகுங்க. பழகாம இருக்க முடியாது, பழகித்தான் ஆகணும். ஜாக்கிரதையா மட்டும் இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. குரு பகவானால குலதெ குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. நிறைய வளர்ச்சி ஏற்படுதுங்க. தொழில் மாற்றம் ஏற்படுது. ஏதாவது ஒரு தொழிலில் இருக்கிறவங்க இப்போ நீங்கள் புதுசாக நீங்கள் உங்களுக்கான சுய தொழிலை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். அதாவது காலை மட்டும் அகலமாக வச்சிடாதீங்க. எவ்வளோ முதலீடு போடுறீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. அது என்ன தொழில்னு முடிவு பண்ணுங்க. அதில் திருப்பி எவ்வளோ வரும்னு பாருங்க. கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிக்காதீங்க. கடன் வாங்கி தொழில் ஆரம்பித்து எதுலேயும் வெற்றி அடைய முடியாதுங்க. கையில் இருந்தால் போட்டு தொழில் ஆரம்பிங்க, இல்லையா அமைதியாக இருங்க. உங்களுக்கான காலம் நிறைய இருக்குது. நல்லது நடக்கக்கூடியது அத்தனையும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குதுங்க. அமைதியாக இருங்க. அதே போல் உங்களுக்கு தைரியம் ஏற்படும், மன தைரியம் ஏற்படும். தெளிவு கிடைச்சிட்டாலே தைரியம் வந்துருச்சு இல்லையா? பணம் வந்து உங்களுக்கு வரும்பொழுது கடன் அடைஞ்சிட்டாலே இன்னும் தைரியம், பண வரவு ஏற்படுது, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் பொழுது தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எல்லாத்தையும் துணிச்சலாக இனிமேல் செய்வீங்க, நிதானமாக இருப்பீங்க. அதே போல் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தீங்கல்ல, இப்போ கொஞ்சம் துணிச்சலாக இறங்குவீங்க, வெற்றியும் அடைவீங்க. பக்கத்தில் உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால எது செய்தாலும் நன்மையாகவே இருக்குங்க. தைரியமாக மட்டும் இருங்க. பிரச்சனை ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடக்கும்போது இப்போ சின்னதாக ஏதாவது வந்தாலும் அதுலேயே இருக்காதீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிறதான். அதை எதிர்கொண்டுட்டு போயிடலாம். நம்ம மீறி வர பிரச்சனைகளை தான் நம்மளால சமாளிக்க முடியாமல் இருக்கும். இல்லை நமக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை நம் தலையில போடும்போது தான் அதை எப்படா இதை சரி பண்ணுறதுன்னு யோசிப்பீங்க. அதனால இந்த மாதிரி சின்னதாக வரும்பொழுது அதை சரி பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வாங்க, தைரியமா இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பலமாக இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால பொருளாதார வரவு ஏற்படுங்க. சுக்கிரன்லாம் உங்களுக்கு இருக்குது, நல்லா இருக்கிறதுனாலே சுக்கிர தசையெல்லாம் தனுசு ராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. எப்பயுமே சுக்கிர தசை நல்லா இருக்குது தனுசு ராசிக்குன்னா பொருளாதார வரவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அவங்க சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு எல்லாமே நன்மையாவே கிடைக்கும். சாதாரணமாக தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு கிடைக்கும். அது வந்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், உறுதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தனுசு ராசிக்காரர்கள் இப்ப எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கு ரெடி ஆயிடுங்க. திருப்பி திருப்பி கஷ்டத்துல இருக்கிறேன், கவலையிலேயே இருக்கிறேன், கடன்லேயே இருக்கிறேன்னு நினைச்சிட்டு புலம்பாதீங்க. அதுல இருந்து வெளியே வரதுக்கு முயற்சி மட்டும் பண்ணுங்க. உங்களுக்காக உதவி பண்ண ஆட்கள் வருவாங்க, இப்போ வருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் தன்னால தேடி வரும், வெளியே வந்துருவீங்க. யாராலெல்லாம் பிரச்சனை அனுபவிச்சிங்களோ அவங்களே கூட உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன ரத்த உறவுகள் மட்டும் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க.
ரத்த உறவுகள் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால, செவ்வாய் சரியில்லாதனால ரத்த உறவுகள், அதாவது அந்த பங்காளிங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. இல்லை ஏதாவது இருந்தால் உங்ககிட்ட பிடுங்கிட்டு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அவங்க ஒரு உதவி பண்ணி உங்களை மேலே தூக்கி விட ரெடியாக இல்லை, கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் தனுசு ராசியுடன் இருப்பவர்கள். ரத்த உறவு சரியா இல்லை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பலமாக இருக்கா, சனியும் நட்பாக இருக்குங்க. சனி கிரகமும் உங்களுக்கு அம்சமாக இருக்குது, அது இன்னும் நல்லதுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் சனி கிரகத்தால தான் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு தனுசு ராசிக்கு. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலம் நல்லா இருக்கிறதுக்காக சனி உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றார். இது வந்து எப்படின்னா உங்களோட ஆயுள் பலம் ஏற்கனவே பட்ட பாடுகளுக்கு கஷ்டத்துக்கெல்லாம் ஆயுள் கம்மியாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு இல்லைங்களா. இப்போல்லாம் ஆயுள் பலம் அதிகமாகுது. அவரே உங்களுக்கு ஆயுளை ஏற்படுத்தி கொடுக்குறார். நான் ஏதாவது பண்ணிக்கிட்டு போயிடலாமான்லாம் நினச்சிங்க பாருங்க. இனிமேலாம் நினச்சா கூட அதெல்லாம் செய்ய முடியாது, வாய்ப்பே இல்லைங்க. கழுத்தையே நீங்கள் கத்தி வச்சு அறுத்துக்கிட்டாலும் சாக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. என்ன அந்த வலியை மட்டும் நீங்கள் தாங்க வேண்டியதாக வரும். அதனால அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்காதீங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அதே போல் உங்களுக்கு சனி நட்பாக இருக்கிறது இன்னும் பெரிய பெரிய விஷயங்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கலாங்க. தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு, தலைமை பொறுப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பேசுகிற பேச்சில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடத்த கொடுப்பாரு. நீங்கள் எது பேசினாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், மன வலிமையை ஏற்படுத்தி கொடுக்குறார். இனி எவன் வந்தாலும் வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதியை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலம் தான். பிரச்சனையை மட்டும் நினைச்சிட்டே இருக்காதீங்க, காலப்போக்கில் சரியா போயிடுங்க. இது பலத்தை ஏன் கொடுக்குறாருன்னா, கஷ்டத்தை ஏன் கொடுத்தாருன்னா, நீங்க இப்ப பலமா வரும்பொழுது அதையும் எப்படி கையாளுவதுன்னு தெரியறதுக்கு தாங்க. எடுத்த உடனே ஒரு வெற்றியை கொடுத்துட்டா உங்களால கையாண்டிருக்க முடியாது. இப்ப பெரிய வெற்றி கிடைக்கும் பொழுது அதை அழகா ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்க. இந்த பிரச்சனைகளால நீங்க பக்குவப்பட்டிருக்கீங்க, புனிதமாயிருக்கிறீங்க. அதனால இப்ப வரக்கூடிய நல்ல பலனை அனுபவிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. அடுத்தது ராகு கேதுவும் நட்பா இருக்குங்க. எதிரியாக இருந்தவர்கள் கூட இப்ப விலகி போயிடுவாங்க, இல்லை நண்பர்கள் ஆகிடுவாங்க. எதிரியா இவ்வளோ நாள் இருந்தாங்க இல்லையா, அவங்களை எவ்வளோ பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருந்தாங்க. அவங்க ஒன்று உங்கள் பக்கம் வந்து உங்கள் பக்கத்தில் நின்றுக்கணும், இல்லைன்னா கண் காணாமல் போயிடணும். அதை மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வருது. நல்லது நடக்க போகுது. எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும் பொழுது ஏன் பயப்படணும்? மைனஸ் நிறைய நடந்ததுனாலயா? சரியாக போயிடுங்க. ஜாலியாக இருங்க, இயற்கையாக இருங்க, வாழ்க்கையை இயற்கையாக அனுபவிக்கிறதுக்கு பாருங்க. எப்பயும் ஒரு ஆர்மி மேன் மட்டும் இருக்காதீங்க. ஆர்மியில் இருக்கிற மாதிரியே இருக்காதீங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி மட்டும் இருக்காதீங்க. ஆனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் மன கஷ்டம் மன வலிமை இருந்தாலும் கட்டுப்பாடுன்ற விஷயத்தில் உங்களுக்கு மனசில் வந்து கட்டுப்பாடே கிடையாது. யாராவது ஒரு பிரச்சனை யாருக்காவது ஏதாவது வேணும்னா முன்னே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறவங்க இவங்க தான். கடனை வாங்கி கூட எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்ட் இவங்களுக்கு. அந்த மன கட்டுப்பாடு இருக்காது. அவங்க வலியை அவங்க தாங்கிக்கிட்டோங்கிற எண்ணங்கள் இருக்காது. அந்த வலியையும் இவங்க சேர்த்து சுமக்கிறதுனால தாங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வலியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு.
எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டு எழுந்து நிற்கக்கூடிய தைரியம் உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுவும் ஒரு உண்மைதான். நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனை இடத்துல எல்லாத்தையும் சரி பண்ணிக்குவேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற எழுந்திருச்சு எத்தனை இடத்துல நின்று இருக்கீங்கன்னு பாருங்க. வேற யாராவது இருந்தால் உங்கள் அளவுக்குலாம் இருந்தால், தனுசு ராசி அளவுக்குலாம் இருந்தால் எந்திரிக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி போராடி போராடி மீண்டு வரக்கூடிய ஆட்கள் தான். இப்போ பழைய கஷ்டங்கள்லாம் மெதுவாக முடிவுக்கு வரக்கூடிய நேரம் ஆயிடுச்சுங்க. தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் கூட திரும்பி வந்துடும். எதெல்லாம் உங்கள் கையை விட்டு போச்சோ அதெல்லாம் திரும்பி வரக்கூடிய வகையில் கையில் வந்து வரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுதுங்க. கடந்த வருடங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலம் வந்து நல்லாயிருக்கும். எத்தனையோ பேர் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம், எல்லா விதத்திலும் உங்களை தவறாக சித்தரிச்சிருக்கலாம், உங்களை தனிமைப்படுத்தியிருக்கலாம், சில இடங்களில் உங்களை விலக்கி விட்டிருக்கலாம். அதெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய நேரமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குதுங்க. ஒரு விஷயத்துல மட்டும் தனுசு ராசி கவனமாக இருக்கணும். உங்கள் மேலேயே நீங்கள் குற்றத்தை சொல்லிக்காதீங்க. தன்னையே தானே வந்து அப்படியே வந்து நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மையை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. நீங்கள் பிழை செய்யலை அதுலங்கிறதுல உறுதியாக இருக்கணும். நேரம்தான் உங்களை சோதிச்சிடுச்சு. நேரம் சோதிக்கிறதுனா எப்படி? கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சோதனையை கொடுத்துருக்கார். ஏன்னா நாளைக்கு வரக்கூடிய வெற்றியை சரியாக சமமாக எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு வரணும்னா சில சோதனைகளை தாங்கித்தான் ஆகணும். அந்த சோதனையெல்லாம் நீங்கள் சாதனையாக மாற்றுவீங்க. நிமிர்ந்து நிற்கக்கூடிய தருணங்கள் ஏற்படுங்க. இப்பயே ஒரு சில தனுசு ராசிக்காரர்களுக்கு புரிதல் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக சில பிரச்சனைகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். நிறைய தனுசு ராசிக்கு தெரியுங்க, இது உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த இடத்தெல்லாம் நமக்கு பாதைகள் சரியாக அமைஞ்சிருக்கு, நமக்கு அடுத்த என்ன செய்யணுங்கிற வழிவகையெல்லாம் தெரியக்கூடிய தருணத்தை உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்காருங்க. அதனால எல்லா விஷயத்துலையும் இனி பழைய கஷ்டமே வந்துடும், நான் அப்படியே இருந்துருவேன், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்கிற எண்ணங்களை ஏதோ ஒரு சில தனுசு ராசி எடுத்திருந்தாலும் அவங்களாம் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. எல்லாம் சரியாயிடுச்சுங்க. சரியாகக்கூடிய தருணத்தை இப்போ இறைவன் கொடுத்துருக்காரு. இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்கு, அதிலிருந்து எதை மாதிரியான நல்ல அமைப்பு ஏற்படுதுன்னு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு சூரியனை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு உள்ள தைரியத்தை ஏற்படுத்துறாருங்க. தைரியத்தை கொடுப்பார். மன தைரியத்தை கொடுத்து உங்களை எல்லா விதத்திலும் செயல்பாடுகள் எப்படி எல்லாம் செய்யணுங்கிற தெளிவை கொடுக்குறார். இது ஒரு மாற்றம் தாங்க. சூரியன் தைரியத்தை கொடுக்குறாருனாலே அடுத்த கட்டம் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எந்த இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும் அந்த இடத்துல உங்களை சரியாக நிமிர்த்தி கொள்ளக்கூடிய நேரத்தை உங்களுக்கு கொடுக்குறாருங்க சூரிய பகவான். ஆனால் ஒரு விஷயத்தில் பார்க்கும் பொழுது இப்போ ஒரு போஸ்டிங் வாங்கணும், இல்லை வந்து ஒரு நமக்கான ஒரு தகுதியை வளர்த்துக்கணுன்றதுல மட்டும் கொஞ்சம் சில தடைகள் வர மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. அந்த தடையை முறியடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். கோபப்படாதீங்க.
எனக்கு கிடைக்காதோ அப்படிங்கிற பதட்டமோ கோபமோ வேணால் கண்டிப்பாக உங்களுக்கு உரியதை யாரும் தட்டி பறிக்க முடியாது. சூரியன் நல்ல பலமாக சப்போர்ட் பண்ணுறாருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் தரக்கூடியதாக இருக்குதுங்க. முக்கியமான பங்கு வகிக்கிறார். இந்த நேரத்தில் வந்து அவரோட பலம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் முழுக்க இருந்த கஷ்டங்கள் எல்லாம் போய் வெளிச்சத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான். அப்போ உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் தீர்த்துடுறார். பண பிரச்சனையில் பல பேர் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இன்னைய வரைக்கும் பாடுபட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன், எல்லா இடத்துலையும் அவமானத்தை மட்டும் சந்திச்சிட்டு இருக்கேன்ற தனுசு ராசிக்கு இப்போ மாற்றத்தை உங்கள் ராசிநாதனே ஏற்படுத்தி கொடுக்குறார். நிச்சயமாக பணப்புழக்கம் இருக்குங்க. கஷ்டம் இருந்த இடத்துல எல்லாம் இப்போ உங்களுக்கான நல்லதுகள் நடைபெறக்கூடிய தருணமாக அமையுது. நல்லது தேடி வரும். உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பது ஒரு அதிர்ஷ்டமான காலம்தாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதிர்ஷ்டமே கிடையாதுங்க, துரதிர்ஷ்டம் என்னை துரத்துக்கிட்டு இருக்குங்க பல வருஷமாக நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக சொல்கிறேங்க, தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டக்காரர்கள் தாங்க. காரணம் என்னன்னா அவங்க படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பலன் இருக்குங்க. நிச்சயமா உங்களை இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டார். குரு உங்கள் ராசிநாதன். அப்ப யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கணும், நீங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்க போறீங்கன்னு பாருங்க. எல்லா இடத்துலையும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களை நினைச்சு நீங்களே சுய பச்சாதாபம் படாதீங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்படி நடந்துருச்சே, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்ற சுய பச்சாதாபம் உங்களை வாழ விடாது. என்ன நடந்தாலும் என்னால் முடியும், அதனால தான் எனக்கு இறைவன் இதை கொடுத்துருக்காருன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி பாருங்க. உறுதியாக உங்களால் நிச்சயமா நல்ல ஒரு இடத்துக்கு வர முடியும். சுக்கிரனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படுங்க, ஒற்றுமை ஏற்படும். பேசும் பொழுது உதாசீனப்படுத்தினவங்க கூட இப்போ உங்களோட நல்லபடியாக பேசுவாங்க. குடும்பத்தில் அண்ணனா, தம்பி, அக்கா, தங்கச்சி, கணவன், மனைவி, அப்பா, புள்ள எதுவாக வேணாலும் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் இல்லாமல் நம்ம பேசுறத காது கொடுத்து கேட்காம இருந்தாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட பேசக்கூடிய தருணம் ஏற்படும். உங்க பேர்ல ஒரு மரியாதை தரக்கூடிய அமைப்பை சுக்கிரன் கொடுக்குறார். ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை. அது இது நாள் வரைக்கும் எதுக்குமே கிடைக்கலையே, இப்போ எப்படிங்க திடீர்னு கிடைக்குன்னா அதுவா வரும், அதுவாக நடக்கும். எதெல்லாம் அதுவாக நடந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சோ அதே போல் அதுவாக நடந்து நல்லதையும் கொடுக்கும். அதே போல் பண விஷயத்தில் வந்து இவ்வளோ நாளாக சிக்கலாக இருந்ததெல்லாம் கூட தீந்துருங்க. பணம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ரூட்டு கிளியர் ஆகுதுன்னு அர்த்தம். சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு டீச்சராக தாங்க இருக்கிறார்.
எப்படிங்க எனக்கு டீச்சராக இருக்காருன்னா எதையோ ஒன்று சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆக்சுவலாக குரு பகவானோட இடத்துல தான் நீங்கள் பொற இருந்து வந்திருக்கீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் பொழுது குரு பகவான். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் தான் மற்றவர்களுக்கு சொல்லி கொடுப்பவர்களாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையும். அவங்க எந்த இடத்துல போய் நின்னாலும் அவங்க ஒரு டீச்சர்ஸ் மாதிரி தான் நடந்துக்குவாங்க. ஆனால் உங்களுக்கே யார் சொல்லி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறார். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் தாங்க போகும். என்ன ஒன்று அவர் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். கஷ்டத்தோடு அனுபவிச்சுட்டு வரீங்க. இவ்வளோ நாளாக சொல்லி கொடுத்தது யாருன்னு பார்த்தாலும் சனி பகவான் தான். ஒவ்வொரு பாடமாக எடுத்துக்கிட்டு இருக்கார். கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் அதை புரிஞ்சு நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தாங்க சாதனையாளர். அதை போல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அவர் டீச்சராக செயல்பட்டாலும் கஷ்டம்லாம் தீரக்கூடிய நிலைமை வந்துருச்சுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் சோதனை இல்லாமல் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்படி போன்னு சொல்லுவார், போய்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா கடந்த மூன்று நான்கு வருடங்களாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் ஸ்தம்பிச்சு போன உங்களுக்கு இப்போ அதுலேருந்து ஒரு மாற்றம் வரும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி எதையாவது நீங்கள் வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, செய்ய முடியாமல் அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகிருக்கும். அதெல்லாம் இப்போ தன்னால் நடக்கும், வாய்ப்பு தேடி வரும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக கிடைக்கக்கூடிய காலம்தாங்க இது. இதே போல் நிதானம் வரும். ஏதாவது ஒரு பிளான் பண்ணோம், ஒரு செயல் செய்யணும்னா நிதானமாக தெளிவாக பிளான் பண்ணுறதுக்கு இப்போ உங்களுக்கு சிந்தனைலாம் தெளிவாக இருக்குங்க. வாழ்க்கையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு வழிமுறை ஏற்படுங்க. டிசிப்ளின் கிடைக்கும். டிசிப்ளினாக இருப்பீங்க, ஒழுக்கமாக இருப்பீங்க, சுத்தமாக இருப்பீங்க, நீட்டாக இருப்பீங்க. பார்க்கும் பொழுதே தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறும். பார்த்தாலே தெரியும். அது படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், எந்த வேலை எந்த தொழில் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க பார்க்கும் பொழுது ஒரு தேஜஸ் அது கிடைக்கக்கூடிய தருணத்தை சனி பகவான் உங்களுக்கு அருள்றாருங்க. இதெல்லாம் வரும். பார்த்தாலே வணக்கம் சார் அப்படி சொல்லிட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் ஒரு மாற்றம் தாங்க உங்களுக்கு. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் திடீர் மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அதிர்ஷ்டத்தோடு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்கிறாருங்க. வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. போகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா தாராளமாக போகலாம். புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கும். ஏதாவது புதுசாக ஏதாவது உங்களுக்கு இருக்க திறமைகள் வெளிப்படக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. நிறைய விஷயம் டிசிஷன் எடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. முடிவெடுக்கக்கூடிய பக்குவத்திற்கு இப்போ இருப்பீங்க. எதிர்பாராத லாபங்கள் ஏற்படும். தொழிலில் உங்களுக்கு எதிர்பாராத அளவிற்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. புதிய நண்பர்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. இருந்தாலும் அதிகமாக நம்பிக்கை வைக்காதீங்க. சில நேரம் அதுவே உங்களுக்கு சோதனையாக மாறிடும். ஒரு லிமிட்டாக இவங்கெல்லாம் இவ்வளோதான், இவங்க இவ்வளோதான் கெப்பாசிட்டின்றதை நீங்கள் புரிதலோடு இருந்தால் பிரச்சனை கிடையாது.
கேது பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு உட உடம்பு பிரச்சனை இருந்தது, மனசு பிரச்சனை இருந்தது எல்லாம் வந்து கிளியர் ஆகக்கூடிய டைம். மனசு ரிலாக்ஸாக இருக்கும், உடம்பு வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஏதோ ஒரு மாதிரி பாரமாகவே இருந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா, வெயிட்டாக இருக்க மாதிரி, வேலை செய்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டு இருந்துச்சு, வேலை சுமை இருக்கிற மாதிரி, அதெல்லாம் குறையக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுக்குறாருங்க. இது உங்களுக்கு பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணத்தை கேது கொடுப்பது ஒரு அற்புதம் தாங்க. ஏன்னா பதட்டம், பயம் இது ரெண்டு தாங்க முன்னேற விடாமல் தடுக்கிறது. அது ரெண்டுமே இப்போ உங்களை விட்டு போயிடும். பயமும் இருக்காது, பதட்டமும் இருக்காது. முயற்சி எல்லாம் சரியாக அமையக்கூடிய தருணமாக கேது பகவான் மாற்றி கொடுக்குறாரு. எல்லா கஷ்டங்களும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கக்கூடிய தருணத்தை இப்போ கேது பகவான் கொடுப்பது ஒரு அற்புதங்க. கேது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாருங்க. பலமிக்கவராக உங்களை வச்சு அவர் கூட இருந்து அனுசரிக்கிறார். இதெல்லாம் நல்ல மாற்றம் தாங்க. மன அழுத்தம் குறையும். தேவையில்லாத மனிதர்கள் உங்களை விட்டு போகக்கூடிய தருணம்லாம் ஏற்படும். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட தேவையில்லை, இவங்க நமக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்க அவங்களாக விலகி செல்லக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்துருவார். உங்களை விட்டு தூரம் ஓடிடுவாங்க. அதுவே உங்களுக்கு ஃப்ரீயாகக்கூடிய அமைப்பாக தானே இருக்குது. ஆன்மீகத்தின் மீது அதிக எண்ணம் வரும். ஏற்கனவே நீங்கள் நிறைய ஆன்மீகவாதியாக தான் இருப்பீங்க. எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் இறை வழிபாடை செய்துக்கிட்டு தான் இருப்பீங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தப்போ கூட இறைவனை நொந்துக்கலை, அதுதான் உண்மை. தனுசு ராசினாலே நான் கஷ்டப்படுறேங்க அப்படின்னு வேணால் சொல்லுவீங்க, ஆனால் கடவுளால் தான் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லவே மாட்டீங்க. அதுதான் உங்களோட இயல்பு. ஏன்னா எப்பொழுதும் இறை மீது ஒரு நம்பிக்கையுடன் இருக்கிறவங்க நீங்கள் தான். அது இன்னும் மேலோங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறாருங்க. ஆன்மீகம் நிறைய இப்போ கோவிலுக்கு போகிற மாதிரி அப்படியே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கே. சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி கோயிலுக்கு போகிற மாதிரி அமைப்பு ஏற்படும், இயல்பாக நடக்கும். இதெல்லாம் இறை சக்தி உங்களுடன் பக்கத்தில் இருக்குது. பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை நடத்தி வைக்குது. அதாவது பஞ்சபூதங்களே சப்போர்ட் பண்ணுது. அதுதான் உங்களுக்கு ஒரு கோவிலுக்கு போகிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நினச்சிக்கலாம், நம்ம ஒன்றா நினச்சிக்கலாம் தூரக்க கோயிலுக்கு போயிடலான்ட்டு, வாய்ப்பு இல்லை. அந்த கோவிலுக்கு செல்வதற்கு நமக்கு அனுமதி யார் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம் கொடுக்கும், பிரபஞ்சம் கொடுக்கும், அந்த இறைவன் கொடுக்கணும். இது எல்லாம் கொடுக்கும் பொழுது அது எந்த கோவிலாக இருந்தாலும் நம்ம செல்ல முடியும். அந்த வாய்ப்பை எல்லாம் இப்பொழுது தனுசு ராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் பயணத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரையில் இப்போ கஷ்ட காலம் எல்லாம் முடிஞ்சு மெதுவாக நல்ல காலம் தொடங்கும் நேரம் வந்துடுச்சுங்க. குரு உங்களுக்கு நல்லது செய்கிறாரு, புதன் உங்களுக்கு லாபத்தை தராரு, சனி பகவான் உங்களுக்கு ஒழுக்கத்தையும் நேர்மையும் கற்றுக் கொடுக்கும் பொழுது வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ராகுவும் கேதுவும் சப்போர்ட் அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் நன்மைகள் தரக்கூடியதாக கிரகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கறதுனால இறைவனோட அனுகிரகமும் உங்களுக்கு முழுசாக இருக்குதுங்க. அதன்படி செயல்பட்டால் வாழ்க்கை முன்னேற்றம் தாங்க தனுசுவை பொறுத்தவரையிலும்.